My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தான். அதாவது நம்ம பிளவுஸ் தைக்கும் போது நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள ட்ரிக்ஸாக தான் இது இருக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து லைனிங் துணி ஜாயின் பண்ணி நான் வந்து தச்சு வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பேக் சைடு வந்து ஃபுல்லாக நான் வந்து மடித்து வந்து தையல் போட்டேன். இது வந்து கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே நேராக இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு டாட் வந்து பிடிப்போம். பேக் சைடில் டாட் பிடிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். ஃபிட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சரியாக வந்து அமையும். இப்போ இந்த மாதிரி டாட் பிடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்றத இப்போ நான் வந்து காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அளவு ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அன்சைஸ் ப்ளவுஸ் தான். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து டாட் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வந்து ஒரு பக்கத்துக்கு வந்து பிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் முக்கால் இன்ச்சுக்கு குறையாம வந்து டாட் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி டாட் பிடிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு பெண்டு ஒன்று வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெண்டு ஒன்று வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நேராக இருக்கும். இந்த டாட் பிடிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கீழே இறங்குற மாதிரி நமக்கு வந்து வரும். இதை நம்ம வந்து டேப் வச்சு காட்டுறோம் பாருங்கள். இந்த கார்னருக்கும் இந்த கார்னருக்கும் டேப் வைக்கிறேன். சென்டரில் நமக்கு அந்த முக்கால் இன்ச்சு கேப் வந்து விழும். நம்ம ரெண்டு டாட்டும் வந்து முக்கால் இன்ச்சுக்கு நாம் வந்து பிடிக்கும்போது சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு கேப் வந்து நமக்கு வந்து விழும். இந்த மாதிரி வராமல் எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கிராஸாக வந்து கட் பண்ணிடுவாங்க. கிராஸாக கட் பண்ணிட்டு பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து வந்து அடித்து வந்து திருப்புவாங்க. அது ஒரு மெத்தேடு. ரெண்டாவது மெத்தேடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கிராஸாக கட் பண்ணாமல் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டு மடிக்கிற கிளாத்தையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மாதிரி வந்து செய்ய முடியும். நேராக வர மாதிரி நம்ம வந்து செய்ய முடியும். அதை தான் நீங்கள் வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் வந்து நான் வந்து தச்சு வச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேராக தான் நான் வந்து தச்சு வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து அவங்க அந்த மாதிரி கேட்கல. அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து கேட்டாவோ இல்லை ஃப்ரண்ட் எனக்கு கரெக்டாக இருக்குது, பேக் சைடில் சென்டரில் மட்டும் மேலே தூக்கிது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப் நெக் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக விரியும். அப்படி விரியும் போது பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து கொஞ்சம் மேலே ஏறிடும். அந்த மாதிரி வரக்கூடிய ப்ளவுஸுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் இறக்கி வைக்கலாம். அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு டீப் நெக்குக்கு எல்லாமே இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸுக்கு வந்து அவங்க கேட்கல, இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி செய்யறது அப்படின்றத நான் வந்து தச்சு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃப்ரண்ட்டு பாருங்கள். ஃப்ரண்ட்டு நான் வந்து தச்சு வச்சுருக்கிறேன். இப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து நமக்கு ஷோல்டரும் கரெக்டாக வருது, கீழ் பக்கம் இறக்கமும் நமக்கு வந்து கரெக்டாக வந்து வருது. இப்போ நான் வந்து வேற ஒரு துணியில் வந்து நேராக வந்து தச்சு காட்டுறேன் அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்தில் நான் வந்து தச்சு காட்டுறேன். அதே ப்ளவுஸோடைய லென்த் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு நான் வந்து எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த ப்ளவுஸ்னுடைய லென்த்து எவ்வளோ இருக்குதோ அதே அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் வந்து நான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடிச்சுக்கிட்டு இப்போ நமக்கு வந்து எவ்வளோ தேவை, மடிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ தேவை அப்படின்றத பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு 1 இன்ச்சு விடுவோம். நமக்கு அந்த கேப் வந்து நம்ம பேக் சைடு டாட்டை வந்து எவ்வளோ பிடிக்கிறோமோ அந்தளவுக்கு தான் கேப் விழும். 3/4 இன்ச்சு பிடிச்சிங்கன்னா 3/4 இன்ச்சு விழும், அரை இன்ச்சு பிடிச்சிங்கன்னா அரை இன்ச்சு கேப் தான் வந்து விழும், அதுக்கு மேலே வந்து வராது. இல்லை நீங்கள் 1 இன்ச்சு பிடிக்கிறீங்கன்னா அந்த 1 இன்ச்சு கேப் வந்து கண்டிப்பாக சென்டரில் வந்து விழும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போது இது வரைக்கும் நமக்கு இறக்கம் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இது வரைக்கும் நமக்கு 5 இன்ச்சு இறக்கம் இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு 3/4 இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சோ நமக்கு எவ்வளோ டாட் பிடிக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோடை வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டுக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து அளவு. அதாவது இந்த மாதிரி தைக்கும்போது பேக் சைடினுடைய சென்ட்ரு மட்டும்தான் இறக்கம் வரும், சைடில் வந்து இறக்கம் வராது. அதான் ஞாபகம் வச்சுங்க, பேக் சைடினுடைய சைடில் வந்து இறக்கம் வராது, சென்டரில் மட்டும்தான் இறக்கம் நமக்கு வந்து சேர்ந்து வரும். இப்போது நமக்கு மேலேருந்து நம்ம அளக்கிறோன்னு வச்சுங்களேன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. பேக் சைடினுடைய இறக்கம் 13.5ன்னா 14 வச்சுக்கோங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 14 வச்சுக்கோங்க. 13.5ன்னா 14 வச்சுக்கோங்க. இப்போ 14 வைக்கும்போது என்ன ஆகும், நமக்கு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும். அப்படி அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும்போது நம்ம அரை இன்ச்சு தான் வந்து டாட் வந்து பிடிக்கணும். இல்லை 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுன்னா 3/4 இன்ச்சு டாட் வந்து பிடிக்கணும். இப்போது நமக்கு இது வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சது, இது வந்து நமக்கு இறக்கம், அவ்வளோதான். இது வந்து 13.5, இது வந்து 14. ஆனால் இந்த இடத்துல தான் நம்ம வந்து மடிக்கணும். அதாவது இது வந்து 13.5 இன்ச்சு இறக்கம், 13 இன்ச்சு இறக்கம்னா 13.5 இன்ச்சு வந்து இது வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 14 இன்ச்சு. இப்போது 2 மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதில் நம்ம எங்கே டாட் பிடிப்போம் அப்படின்றத பார்க்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1.5 இன்ச்சு வந்து சைடில் வந்து பிடிக்கிற மாதிரி வரும். இப்போ சைட்லேருந்து வச்சுட்டு வரலாம். இந்த டாட்டை இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல நமக்கு வந்து டாட் வந்து மடிக்கிற மாதிரி வரும். இதுதான் வந்து சென்டர் பாயிண்ட்டு. இப்போது இதிலிருந்து இந்த பக்கமும் இதிலேருந்து இந்த பக்கமும் நாம் வந்து டாட் வந்து பிடிப்போம். இப்போ என்ன பண்ணலாம் பாருங்க, இந்த இடத்துலேருந்து இந்த சென்டர்லேருந்து இந்த பக்கம் மார்க் பண்ணீங்களா, இந்த இடத்துல இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 13 இன்ச்சுக்கு நமக்கு வந்து இறக்கம் வந்துடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சுக்கு வரும். ஆனால் இங்கே நம்ம டாட் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து ஈவன் ஆகும். அந்த சென்டர் மட்டும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் வராமல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ பாருங்கள், இது வந்து நேர் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு வந்து நேர் வரும். நான் தச்சு காட்டுறேன். சரிங்க சார், இது எப்படி மடித்து தைக்கிறது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்போ இந்த கிராஸை, இந்த அரை இன்ச்சு கிராஸை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து கிராஸாக வந்து கட் பண்ணிவிடுவாங்க. கட் பண்ணிவிட்டு அதாவது 13.5 இன்ச்சுனா 13 இன்ச்சு கரெக்டாக வச்சு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தனியாக பீஸ் கொடுத்து அடிச்சு திருப்புவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ராவே விட்டுருக்குறோம். இப்போ எக்ஸ்ட்ரா விட்டுங்கிறத எப்படி மடித்து தைக்கலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்தாலும் சரி, நீங்கள் சேர்த்து மடித்து வச்சு தையல் போட்டாலும் சரி, எப்படி செஞ்சாலும் வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து பெண்டு வருது, இந்த இடத்துலையும் வந்து பெண்டு வருது. இந்த மாதிரி வைக்கிறதா இருந்தால் நம்ம எவ்வளோ டாட் பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு சேர்த்து வைக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ இதை மடித்து வந்து நம்ம வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம மடித்து வந்து தையல் போட்டோம். இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே நேராக நமக்கு வந்து தெரியாது, மேல் பக்கம் பெண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம எந்த அளவுக்கு மடித்து தைக்கணுமோ சேம் அதே அளவுக்கு கரெக்டாக நம்ம வந்து மடிச்சுக்கலாம். ஒரே அளவுக்கு வர மாதிரி நம்ம வந்து நகத்தில் வந்து கீறி விட்டுடலாம். இந்த மடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசிக்கும் அந்த கடைசிக்கும் பிடிச்சி வந்து மடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து மடிக்கணும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிச்சோன்னா அப்படி மடித்து நம்ம வந்து நகத்தை கீறி விட்டு தான் நம்ம வந்து மடிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். நீங்கள் ஒரே நேராக இழுத்து பிடிச்சி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்டு வந்து மேலே ஏறி வந்துடும். இந்த பெண்டு வரணும்னா சும்மா ஒரு 10 இன்ச்சுக்கு ஒரு தாளை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து இப்படி மடிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தோன்னா நம்ம வந்து கீழ் பக்கம் மடித்து வந்து தையல் போட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாட் வந்து எங்கே பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணணுமோ கரெக்டாக அந்த இடத்துல வந்து நம்ம வந்து டாட் வந்து பிடிச்சிக்கலாம். கரெக்டாக அந்த இடத்துல டாட் பிடிக்கணும். கரெக்டாக ரெண்டு தாளையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதேமாதிரி டாட் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் சமமாக வச்சுக்கணும். சமமாக வச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து டாட் பிடிக்கணும். இப்போ இந்த இடத்துல பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கீழ் பக்கம் அந்த பெண்டு வந்து சென்டரில் வந்து வரவே வராது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே நேராக தான் நமக்கு வந்து வரும். ஏன்னா நம்ம அந்த சைடில் இந்த கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேர் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே நேராக இருக்கும். இப்போ இதையும் இதையும் வச்சு காட்டுறோம் பாருங்கள், ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேராக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டாட் பிடிச்சிது. இது வந்து பார்த்தீங்கன்னா டாட் பிடிக்காம எவ்வளோ நேராக இருக்குதோ அதே நேருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டாட் பிடிச்ச பிறகும் நமக்கு வந்து வரும். இந்த மாதிரி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா சென்டரில் நமக்கு வந்து மேலே வந்து ஏறாமல் இருக்கும். நமக்கு பேக் சைடு வந்து டாட் பிடிச்ச மாதிரியே இருக்கும். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரம் வந்து வரும். நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் வந்து வரும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா அப்படி பெண்டாக நமக்கு வந்து நிற்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி நம்ம வந்து தைக்க முடியும். அது தனியாக கிராஸ் கட் பண்ணி தான் நம்ம வந்து தனியாக பீஸ் கொடுத்து தைக்கணும்னு கிடையாது. நம்ம மடித்து தைக்கும் போது இந்த ட்ரிக்ஸை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு காட்டுறேன். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே சைஸ் தான். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் கரெக்டாக வந்து கார்னரில் வச்சுங்கிறேன். சென்டரில் பாருங்கள், இது மட்டும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் வருது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டாட் பிடிச்சிருக்கிறோம், இதுலேயும் டாட் பிடிச்சிருக்கிறோம், இதுலேயும் டாட் பிடிச்சிருக்கிறோம். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் மட்டும் நமக்கு வந்து இறங்கி வருது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு டவுட் ஒன்று வரும். சார், இந்த மாதிரி நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணாக்கா பேக் சைடு வந்து இறக்கம் வந்து அதிகமாக ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா நம்ம பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா முதுகு சைடு மட்டும்தான் கரெக்டாக சென்டரில் மட்டும்தான் ஹாஃப் இன்ச்சு வந்து நம்ம வந்து இறக்கி வைக்கிறோம். அது ப்ளவுஸ் அவங்களுக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரில் வந்து வர்ற மாதிரி வரும். அதனால் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒன்றும் ப்ளவுஸ் வந்து நல்லா தான் இருக்கும். அதனால் அந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக யாருக்குமே வராது. நீங்கள் தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.